Kalaignar KanavuIllam திட்டத்தின் மூலம் 1 லட்சமாவது வீட்டின் சாவியை வழங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டத்தில் இன்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு விழாவில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதற்காக முதலமைச்சர் நெல்லை மாவட்டம் அரியநாயகிபுரத்தில் இருந்து காரில் புறப்பட்டு தென்காசி மாவட்டத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு மாவட்ட எல்லையான ஆலங்குளத்தில் நெல்லை மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஆவுடையப்பன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து இலந்தூருக்கு செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் மாணவி பிரேமாவுக்கு கழுநீர்குளம் கிராமத்தில் வீடு கட்டும் பணிகளை ஆய்வு செய்தார். தொடர்ந்து அனந்தபுரம் மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் 24,000 பயனாளிகளுக்கு 445 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இது தவிர 575 கோடி ரூபாயில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் புதிய பணிகளுக்கு அடிக்கலும் நாட்டினார்.
நிறைவேற்றி வரும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ரூபாய் 13.14 கோடி மதிப்பீட்டில் 424 பணிகள்.
இதைத் தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் 1 லட்சமாவது வீட்டின் சாவியை வழங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் 22,662 பேர் பயன்.
திமுக ஆட்சி அமைந்த பிறகு தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகிறது என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் இதுவரை 12,846 பேருக்கு மருத்துவ உதவி.
83 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில பேசின அன்பு மகள் பிரேமா அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு வீடு வழங்கக்கூடிய ஆணையை நாங்கள் கொடுத்தோம். இப்போ அங்கு விரைந்து அந்த வீடு கட்டக்கூடிய பணி வேக வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. அதே போல இப்போ மேடையில் 1 லட்சமாவது பயனாளியான லத்தூர் கிராமத்தை சார்ந்த திருமதி சுமதி முத்துக்குமார் என்பவருடைய கனவு இல்லத்திற்கான சாவியை உங்கள் முன்னாலே நான் வழங்கி இருக்கிறேன்.